மீண்டும் என்னுடைய பணிவான வணக்கம்.
டிராவல் பண்ணி வாங்க.
தமிழ்நாடு இலக்கிய பேரவை முப்பத்தி ஓரு ஆண்டுகள் நிறைவு பெற்று முப்பத்தி இரண்டாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிறது. அந்த முப்பத்தி இரண்டாவது ஆண்டு தொடர்ந்து நம்முடைய தலைவர் அவர்களே தலைமை பொறுப்பில் இருந்து வழி நடத்த வேண்டும் என்று எல்லோரும் விரும்புகிறோம். ஆகையினாலே அவரை வாழ்த்தி ஒரு கவிதையும் அதற்கு பின்னாலே புலவர் ஆதி ஐயா அவர்களை பற்றி ஒரு கவிதையும் இங்கு படிக்கின்றேன். புலவர் திரு பொன்முடி ஐயா அவர்கள். புரட்சி கவிஞர் பொன்வாய் மலர பொன்முடி என்னும் பூந்தமிழ் பெயரை பெற்றவர் நற்றமிழ் புலவர் ஐயா. தெளிந்த அறிவு, தெள்ளிய மனது, பரந்த பார்வை, பண்பில் குன்று, தியாகம் விளைந்த செம்புலம் கண்டோன், அமுதே வழிகாட்டு என்று நடந்தோன், தமிழ்நாடு இலக்கிய பேரவை காக்கும் தனிப்பெரும் தலைவர் தமிழ் போல் இனியர். இலக்கண இலக்கியம் கற்றுத் தேர்ந்தோன், எவர்க்கும் எளிதாய் எடுத்துச் சொல்வோன், வான்மழை புறக்கும் வள்ளல் பேச்சு, தேன்போல் இனிக்கும் தென்றல் காற்று, இன்முகம் என்பது இவரின் இயல்பு, வன்சொல் என்பது அறியா மனது, நன்னார் எவரும் இல்லா நேயர், நாளும் பொழுதும் தமிழின் மேன்மை நாடி வாழ்வதே நற்றமிழ் வாழ்க்கை, தேடக் கிடைக்காத திரவியம் ஐயா, என்றும் இனிதே நலமாய் நன்று வாழ்கவே நற்றமிழ் போலவே.
அடுத்து.
ஐயா புலவர் ராசியண்ணன் அவர்களை பற்றி அவரை பற்றி பேசுவதற்கு எனக்கு மிகுந்த ஆர்வம் உண்டு. ஆனால் பேசுவதற்கான நேரம் குறைவு. வேறொரு சந்தர்ப்பத்தில் எனக்கு வாய்ப்பு கிடைத்தால் அவர் அவருக்கும் எனக்குமான தனிப்பட்ட நட்பும் பாசமும் எப்படிப்பட்டது என்பதை நான் தெரிவிக்க விரும்புகிறேன். புறநானூற்று பாடல்களைப் போல சுருக்கமான பாடலாக படிக்கிறேன். அவரே ஆதி ஆன்ற அறிஞர், கவரும் சூதும் கடுகளவில்லான், நூல் பல கற்று நுண்ணறிவாளன், வேல் நுனி போல கூர்த்த மதியினன், இளமை தொட்டே இயங்கியல் பயின்று இயங்கி வந்த இலக்கணப் புலவர், பொதுமை நாட்டம் பெரிதும் கொண்டவர் புதுமை கவிஞன் பாரதி, அவன் வழி புரட்சி கவிஞன் பாரதிதாசன். இருவர் இவர் விழி ஆகினர் இவர் வழி. தமிழ்நாடு இலக்கிய பேரவை கண்ட தனிப்பெரும் தலைமையில் வீற்று இருந்தவர். எத்துணை மேடைகள், எத்துணை உரைகள், அத்துணை உரையும் ஆளுமை சொல்லும். கடுஞ்சொல் அறியா கண்ணியமிக்கோன், சுடுசொல் அறியா செந்தமிழ் சான்றோன், திடுமென மறைந்தாய் திக்கெற்று நாங்கள் கொடுந்துயராலே கண்கள் பணித்தோம். அன்பிலும் பண்பிலும் எமயம் ஆனாய் குன்றென நிற்கும் நின்புகழ் என்றும் போற்றிடும் எமது நெஞ்சமே. அவரை பற்றி ஒரு பாடலுங்க. ஐயா பாடுங்க.
ஆ, பாடுங்க பாடுங்க.
அவரது தாலாட்டு பாடல். பண்பில் சிறந்த எம் ஆதி கண்வளர் வாய்மை மூடி, பண்பில் சிறந்த எம் ஆதி கண்வளர் வாய்மை மூடி, பேரவை உம்மை வாழ்த்தியே போற்றிடுமே கண்வளராய், பேரவை உம்மை வாழ்த்தியே போற்றிடுமே கண்வளராய், பண்பில் சிறந்த எம் ஆதி கண்வளர் வாய்மை மூடி. சங்க தமிழ் மகன் ஆகிய ஒரு சிங்க தமிழனாய் வாழ்ந்தாயே, சங்க தமிழ் மகன் ஆகிய ஒரு சிங்க தமிழனாய் வாழ்ந்தாயே, மார்க்சியம் பேசியே மாந்தரை பேணியே, மார்க்சியம் பேசியே மாந்தரை பேணியே, கீழை காற்றாய் வாழ்ந்தவனே, பண்பில் சிறந்த எம் ஆதி கண்வளர் வாய்மை மூடி. பட்டிமன்றம் பல வென்றவன் தமிழ் பாரதியை கண்டவன், கெட்டியாய் கொள்கையில் குன்றே போல் நின்றவன், கெட்டியாய் கொள்கையில் குன்றே போல் நின்றவன், பொன்மகனே ராசியண்ணா, பண்பில் சிறந்த எம் ஆதி கண்வளர் வாய்மை மூடி.
சங்கத்தமிழினை போலவே நீ எங்கும் பேசி கழித்தவன். சங்கத்தமிழினை போலவே நீ எங்கும் பேசி கழித்தவன். மங்காத புகழிலே மனதினில் நிறைந்தாயே, மங்காத புகழிலே மனதினில் நிறைந்தாயே, எங்கள் அண்ணா ராசி அண்ணா. பண்பில் சிறந்த எம் ஆதி கண் வளர்வாயிமை மூடி. ராசி அண்ணன் என்னும் பேரிலே ஒரு பாசம் கண்டோம் நேரிலே. ராசி அண்ணன் என்னும் பேரிலே ஒரு பாசம் கண்டோம் நேரிலே. ஆசு கவியினை போலவே பேசிடுவாய் உந்தன் நாவிலே, எங்கள் அண்ணா கண் வளர்வாய். அன் பண்பில் நிறைந்த எம் ஆதி கண் வளர்வாயிமை மூடி. ஆ ஆ ஆ. நன்றி, வணக்கம்.